இந்த வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து ரொம்ப பிரபலமாக வந்து பரவிக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ வந்து ஒரு கொஞ்ச நேரம் பாருங்கள். ஆடம்பரம் ஆடம்பரமான ஒரு காரு. இவர் வந்து ஒரு மனநல பாதி பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இது இவர் வந்து ஏதோ ஒரு சின்னதாக வந்து தொழில் பண்ணுறாரு, ஏதோ ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து அந்த கார் ஆடம்பரமான இந்த அழகான இந்த காரை பார்த்தோன்னே அவருக்கு வந்து அந்த காருக்கு பின்னாடி இருந்து ஒரு செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ணுறாரு. திடீர்னு அந்த காருக்காரர் அந்த ஓனர் வரும்பொழுது இவரை பார்த்து பயந்து ஓடுறாங்க. அப்புறம் அந்த காருக்காரர் வந்து அவரை வந்து கூப்பிட்டு அவர் அந்த காரில் வந்து ஏற்றுறாங்க. ஏன்னா விலை உயர்ந்த காரு, ஆடம்பரமான இந்த காரு வந்து இந்த மாதிரி ஒரு பார்க்க ஒரு சிம்பிளாக தெரிந்த இந்த நபரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா உண்மையாலுமே அவருக்கு வந்து எவ்வளோ வந்து அந்த மனசு வந்து தேவைப்படுது. இவர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இந்த விலை உயர்ந்த கார் இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த அந்த அகங்காரம் அப்படிங்கிற அந்த ஒரு குணம் அவர்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். மனசு வந்து இந்த மாதிரி குணம் இருந்தால் மட்டுமே அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வந்து வளர முடியும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிளை வச்சாவே ஏன் இங்கே வந்து கை வைக்கிற கால் வைக்கிற அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. இந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த ஒரு விலை உயர்ந்த ஒரு காரில் வந்து அவர் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு அவரோட ஆசையை வந்து நீ என்ன ஃபோட்டோ தானே எடுக்கிற, ஏன் உள்ளே வந்து உட்காரு, நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு அவரை வந்து வந்து சந்தோஷப்படுத்துறாரு. இதை விட ஒரு மகிழ்ச்சியான தருணம் கண்டிப்பாக அவர் வந்து அவருக்கு வந்து இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். இல்லாதவர்களுக்கு கொடுத்து பாருங்கள். அவருக்கு ஆசைப்படுக்கும் போது உங்ககிட்ட இந்த மாதிரி வண்டி இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஒரு ஒரு ஃபோட்டோ தானே எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க, திட்டாதீங்க. நன்றி, வணக்கம்.